இந்த திருநம்பையாக இருந்தாலும் சிறப்பாக உலகமெங்கும் வெற்றி நிலை போட்டுக் கொண்டிருக்கும் அஸ்வினி என்று சொல்லக்கூடிய இந்த அழகான நல்ல நேரத்திலே இது உங்களுக்காக இனிமையான குரலில் சிறப்பான பாடல் இப்போ மாறப்போகிறார்கள் கரங்களை தட்டி உச்சேரி

കുഴമ്പോ വച്ചിടുത്തേ മാമവിണക്കി ചിലി സമ്പാട്ടത്തി എടുത്തേ போ எதற்காக மிகப்பெரிய நாடுகள்னா வாய் விட்டு சிரித்தான் நோய் விட்டு போகும் நீங்கள் சிரிப்பதற்காக பரசுமான்

நீங்க உடனே முயற்சி செஞ்சா கண்டிப்பா திரையுலகம் நீங்க பார்க்கற வாய்ப்பு கிடைக்கும் நீங்க இன்னும் மேலும் மேலும் வரலை அந்த கலைவாக பேசிக் கொள்கிறோம் ஒரு சிலர் வந்து கண்டிப்பா திருநங்கைகளாம் ஒரு மாதிரியா கேவலமா பார்ப்பாங்க கண்டிப்பா அவங்களும் நம்மளோட பிறந்தவங்க தான் அவங்களும் ஒரு உயிரினம் தான் கண்டிப்பா உங்களுக்கு ஆதரவு கொடுங்க ஒத்துழைப்பு கொடுங்க இப்படிப்பட்ட சிறப்பான பாடிய அஸ்வினி পা ভে ভে লোড়া না আর লেগোরা আমারে